வணக்கங்க. இது தாங்க மொசு மொசுக்க இலை. பார்த்தீங்கன்னா தெரியுங்க. மொசு மொசுக்க அண்ணன் முன்னாடி ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அது வந்து தூதுவளை அடைங்க, அடையை செஞ்சு காமிச்சிருந்தேன். நிறையா பேர் பார்த்துருந்தீங்க. இதுங்க வந்து சளிக்கு மட்டும் இல்லாமல் மற்றபடி நமக்கு உடல் வலிமைக்கும் நல்லா பயன் தரக்கூடியதுங்க. இதை பற்றின வீடியோ தாங்க போட போகிறேன். வாங்க போகலாம். இதுதான் அந்த இலைங்க. இது ஷார்ட்ஸ் வீடியோலையும் போடுறேங்க, லாங் வீடியோலையும் போடுறேன். ஏன்னா ஷார்ட்ஸில் முழுமையாக காமிக்க முடியல. அடை தட்டி முழுசாக காமிக்கிறதுக்கு லாங் வீடியோவும் பார்த்துருங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை எல்லாம் பறிச்சாச்சுங்க. பறித்து நல்லா அலசிட்டுட்டேங்க. இதை அலசும்போது பறிக்கும்போது வந்து முன்னையும் அந்த இலைகளோட முன்பக்கமும் பின்பக்கமும் பார்த்துக்கணுங்க. ஏன்னா பின்பக்கம் அந்த சில பூச்சிகளோட புழுக்களோட முட்டைகள்லாம் இருக்கும் மஞ்சளாக, அதையெல்லாம் பார்த்து பறிச்சிடுங்க. பொதுவாக வந்து இலை தளிராக இருக்கும்போதே நம்ம பறிச்சிடணும். அப்படி இல்லைன்னா ஓட்டை விழ ஆரம்பிச்சிடும். அப்படி ஓட்டை விழும்போது அது பூச்சி தாக்குதலுக்கு உட்படும். அதனால் தளிராக இருக்கும்போதே இலைகள் வர ஆரம்பித்தோடனே எல்லாம் பறித்து பறித்து சேமித்து வச்சு கூட ஒரு 2-3 நாளைக்கு சேமித்து வச்சு கூட நம்ம அடை தட்டிக்கலாங்க. அதை பார்த்துக்குங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா நான் சொல்லணும். அதில் கர்ப்பிணி பெண்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் வந்து இதை சாப்பிட வேண்டாம்னு சொல்லுவாங்கங்க. பெரியவர்களாம் எங்கள் அம்மாச்சிலாம் அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து இதில் சொனை இருக்கும்னு சொல்லிட்டு அப்படி சொல்லுவாங்க. அவங்க சாப்பிட வேண்டாம். மற்றபடி பிள்ளைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளைங்களாக இருக்கும்போது எங்கள் அம்மாலாம் நிறையா இதை அந்த இலைகளை கொண்டு வர சொல்லி அடிக்கடி தட்டுவாங்க. சளியே அதிகம் பிடிக்காது, பண்ணாது. நல்லா உடல் பலத்துக்கும் ஏற்றது. பார்த்துக்குங்க. இதை அப்படியே அடிச்சிட போகிறேங்க. அப்புறம்தான் அரிசியோட கலந்து அரைக்க விடணும். ஏன்னா இது பெரிய கிரைண்டருன்னா அந்த இலைகளை அரைச்சிடும். இப்போ உள்ள இந்த டெல்டிங் அல்ட்ரா மாடல் கிரைண்டர்லாம் வந்து இலைகளை வந்து அரைக்க மாட்டேங்குது. இந்த ரெட்டைக்கல் போடுறதெல்லாம் அரைக்க மாட்டேங்குது. அதை கவனமாக பார்த்துங்க. வெளியில் கூட அந்த இலைகளை கொண்டு வந்து தர சொன்னால் டவுன்ல எல்லாம் கொண்டு வந்து தர்றாங்கன்னு சொல்கிறாங்க. வாங்கி பயன்படுத்திக்கிங்க. வில்லேஜில் கூட இப்போ கிடைக்க மாட்டேங்குது. கொஞ்சம் வயல்வெளிகளுக்கு போனால் தான் அங்கே உள்ள இடங்கள்ல நிறையா கிடைக்குதுங்க. இப்போ அந்த மிக்சியில் இலைகளை போட்டுட்டேங்க. இந்த மிளகு ஜீரகம் இது கூடயும் எடுத்துக்கலாம். இதோட போட்டு அடித்து அப்படியே அந்த இதை வந்து நம்ம அரிசியோட கலந்து ஓட விட்டுறணும். இப்போது இது அரிசிங்க.
இது நான் அரைச்ச விழுது, அரைச்சி வச்ச அந்த இலையெல்லாம் போட்டு அரைச்சேன் பாருங்கள், அந்த விழுதுங்க இது. இப்படி அரைச்சிக்கிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது வந்து இந்த ரெட்டைக்கல் அல்ட்ரா மாடல்லாக்கெல்லாம் இலைகள் போய் அடியிலே தங்கி சிக்கிக்கிட்டோம் அரைப்படாமல். இப்போ பெரிய கிரைண்டர் வச்சுருந்திங்கன்னா அதில் அரிசி அள்ளி போட்டு இதில் நான் ஒவ்வொரு பிடியாக இலையை அள்ளி போட்டு அதை அரைச்சிக்கலாங்க. தேவையான உப்பு போட்டுக்குங்க. அரிசி அள்ளி போட்டாச்சுங்க. அதோட கொஞ்சம் இதுவும் ஊற்றிக்கிட்டேன். மீதி எல்லாத்தையும் இப்படியே ஊற்றி இதை ஓட விட்டுற வேண்டியது தாங்க. நல்லா பசுமையாக இருக்குது பாருங்களேன். இந்த மொசு மொசுக்க இலை வந்து சொனை உள்ளதுங்க மேலே. அதனால் இந்த ஃபைல்ஸ் ப்ராப்ளம் உள்ளவங்கெல்லாம் அவங்களும் இதை சாப்பிட்லாம். வாரத்தில் 2 முறை அந்த துத்தி இலையும் சாப்பிடுவாங்க, இதையும் சாப்பிட்டாங்கன்னா அடுத்த நாளே அவங்களுக்கு ரிசல்ட்டு தெரியுங்க. அது ஒரு 2-3 நாள் தொடர்ந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்தால் கூட அது அத்துப்பட்டு போயிடுங்க. அதை ஃபைல்ஸ் இருக்கிறவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு அப்படி சொல்லணுங்க. ஏன்னா ரொம்ப தெளிவாக தெரியும் நம்மளுக்கே. அந்த கட்டி இருந்தாலும் சரி, அந்த துருத்திக்கிட்டு எதுவும் இருந்தாலும் சரி, அது அப்படியே சுருங்கி போயிடும். அவ்வளோதான். அது சுருக்க சுத்தோண்டாக சுருங்கி போயிடும். இதை அடிக்கடி யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் அதிலே அந்த ஃபைல்ஸ் ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு வரலாங்க. இப்போது தோசைக்கல்லில் வச்சாச்சுங்க. மாவு அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. நல்லா கரும்பச்சையாக இருக்குது பாருங்களேன். ஏன்னா இதில் வந்து இப்போ நிறையா இலை, நான் அரைப்படிக்கும் கொஞ்சம் மேலே போட்டேன், நிறையா இலை. இது வந்து அடை மாவுனா கொஞ்சம் இறுகணும், கொஞ்சம் நேரம் இருந்தால் இறுகி போயிடும். ஆனால் நான் லேட்டானதுனால உடனே ஊற்றினேன். இந்த கரண்டியை போட்டுக்கிட்டு இப்படி ஊற்றிக்கிட்டோம்னா இது இன்னும் கொஞ்சம் மென்மையாக இருக்கும் இந்த இப்படி ஊற்றுறதும். ஆனால் தோசையாக ஊற்ற முடியாது, கொஞ்சம் கசப்பு தெரியும். அடையாக தான் தட்டிக்கணுங்க. இது கரண்டியில் ஊற்றும் போது வராது. அதனால் இறுதியில் நம்ம வந்து தண்ணி தொட்டுக்கிட்டு தான் பண்ணணும். செத்த நேரம் இருந்தால் மாவு இறுகிடும், கொஞ்சம் தண்ணி கூட போயிருக்கும். அப்படியே தட்டிட வேண்டியதுதாங்க. தட்டிட்டு அப்படியே பரட்டிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். இதுவே சாப்பாடாக வச்சிடணும். இது டிஃபனு அப்புறம் வேறு சாப்பாடு அப்படிலாம் கஷ்டப்பட்டு கிடக்க வேண்டியது இல்லைங்க. இதுக்கு பிறகு நம்ம எதையுமே சாப்பிட வேண்டியதில்லை. பெரும்பாலும் நைட்டிலே சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. நல்ல உறக்கத்தை கொடுக்கும். லங்கில் வந்து சளியெல்லாம் எங்கே முதுகில், முதுகு பக்கம் எந்த பக்கம் சளி இருந்தாலுமே அதை வெளியேற்றிடணுங்க. உள்ளேருந்து லங்குலேருந்து சளி எடுக்கணும்பாங்க, இங்கே சளி இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது இந்த அடையே ஒரு வாரத்தில் 2 நாள் 3 நாள்னு தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது அந்த சளியெல்லாம் வெளியேறிடுங்க.
இதே மாதிரி பயன்படுத்துங்க. இதில் நிறையா சுட்டுட்டேங்க. இந்த மாதிரி இதை அப்படியே பெரட்டி போட்டுற வேண்டியதான். மேலே கொஞ்சம் எண்ணெய் விட வேணும்னா. முன்னாடிலாம் வந்து நல்லெண்ணெயிலே அப்படியே அடையாக தட்டி போட்டு எடுப்பாங்க அதிரசம் மாதிரி, அதுவும் நல்லாயிருக்கும். இந்த அடை வந்து எவ்வளோ நிறையா எண்ணெயை குடிச்சிக்கும், ஆனால் வெளில தெரியாதுங்க. இது மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க, கொஞ்சம் ருசி அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் நல்லெண்ணெயில் சுட்டால் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்தாங்க இந்த அடை. ரொம்ப நன்றிங்க. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பார்த்துருக்காங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் ஏறவே இல்லைங்க. பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க. Thank you for வாட்சிங்.